panithuligal செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓய்வு நாள் ஒரு அதிகாரப்பூர்வ முத்திரை. ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். வெளிப்படுத்தல் ஏழு இரண்டு. கிளார்க் டபிள்யூ பிரைன் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல ஒரு பத்திரிகை துவங்கினார். நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் விளம்பரப்படுத்தின தவறுகளுக்கு எதிராக அதில் பிரச்சாரம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு அது இல்லத்தரசிகள் சந்திக்கிற பிரச்சனைகளை ஆய்வு செய்வதற்காக நல்ல வீட்டு பராமரிப்பு பரிசோதனை நிலையத்தை உருவாக்கியது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல டிசம்பர்ல இருபத்தி ஓரு தயாரிப்புகளின் அங்கீகார பட்டியலை வெளியிட்டது. இப்போது பிரபலமாக உள்ள நல்ல வீட்டு பராமரிப்பு அங்கீகார முத்திரையையும் அப்போது உருவானது. தேவனுக்கும் முத்திரை உண்டு. அது அவரது மக்களை அடையாளம் காண உதவுகிற அடையாளம். தேவனிடமும் ஓர் அங்கீகார முத்திரை இருக்கிறது. அது உடலில் போடப்படுகிற முத்திரை அல்ல, மாறாக அவருடைய மக்களை அடையாளம் காணும்படிக்கு கொடுக்கப்படுகிற கண்ணுக்கு தெரியாத அடையாளமாகும். ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோட கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரையும் நிற்க கண்டேன் என்று யோவான் வெளிப்படுத்தல் பதினாலு ஒண்ணுல எழுதுகிறார். தேவன் மீது மெய்ப்பற்றுடன் இருப்பதை எந்த அடையாளம் வெளிப்படுத்துகிறது? பத்து கட்டளைகளின் மையப்பகுதியில உள்ள ஓய்வு நாள் தான் தேவனுடைய முத்திரையாக செயல்படுகிறது. அந்த முத்திரையின் உரிமையாளர் பெயரும், அதாவது தேவனாகிய கர்த்தருடைய பெயரும், அவர் சிருஷ்டிகர் என்னும் பதவியும், பூமியும் சமுத்திரமும் அவைகளிலுள்ள எல்லாவற்றின் அதிகார வரம்பையும் ஓய்வு நாள் கற்பனை பேசுகிறது. யாத்திராகமம் இருபது வசனங்கள் பத்து பதினொன்றை வாசிக்கலாம். இறுதி போராட்டமானது மனிதர்கள் யார் மீது மெய்ப்பற்று வைக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தும். மிருகத்தின் மீது மெய்ப்பற்று வைப்பதை மிருகத்தின் முத்திரை என்று வெளிப்படுத்தல் பதிமூன்று பதினாறு குறிப்பிடுகிறது. தேவனுடைய அங்கீகார முத்திரையை பெறுபவர்கள் பதினாலாம் அதிகாரத்தின் கடைசி பகுதியில தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக்கொள்கிறவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இன்றைய செயலில் காட்டுங்கள். உங்கள் வீட்டு பொருள் சிலவற்றை எடுத்து அதில் அங்கீகார முத்திரை ஏதாவது இருக்கிறதா என்று பாருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் ஆறு இருபத்தி ஏழு, எபேசியர் நான்கு முப்பது, இரண்டு தீமோத்தேயு இரண்டு பத்தொன்பது கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.